ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக டேஸ்டியான ஜவ்வரிசி பாயாசத்தை நாம் மிக விரைவில் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கப் ஜவ்வரிசியை நாம் வறுத்து எடுத்து விடலாம். நாம் ஜவ்வரிசியை வறுத்து செய்தால்தான் மிக விரைவில் வெந்து வரும். அந்த வாசனையும் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் வறுக்கும் போதே ஜவ்வரிசியின் நிறம் டிரான்ஸ்பரண்டாக மாறிவிடும். நாம் இந்த அளவு பொரிந்து வறுபட்டு வரவும் இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் வறுத்த ஜவ்வரிசியில் ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி அரை மணி நேரம் ஊற விட வேண்டும். அப்பொழுதுதான் பாயாசம் நன்றாக டேஸ்டியாக வரும். இப்பொழுது ஜவ்வரிசி வறுத்த கடாயிலே நாம் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் வறுத்து விடலாம். நாம் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை போட்டு விடலாம். நாம் முந்திரி வறுபட்டவுடன் பின் கிஸ்மிஸ் பழம் போட வேண்டும். நாம் இப்படி ப்ரௌன் கலர் ஆகவும் எடுத்து விடலாம். கிஸ்மிஸ் பழம் போட்டு விடலாம். நன்றாக உப்பி வரவும் எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு வரவும் வேறு பிளேட்டில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசி அரை மணி நேரம் நன்றாக ஊறிவிட்டது. நாம் கனமான பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணீர் விட்டு விடலாம். நாம் தண்ணீர் நன்றாக கொதித்து வரவும் நாம் ஜவ்வரிசியை சேர்த்து விடலாம். நாம் ஜவ்வரிசியை நன்றாக ஒரு 5 நிமிடம் கொதிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஜவ்வரிசி கொதிக்கும் போது
2 ஏலக்காய் தட்டி சேர்த்து விடலாம்.
இப்பொழுது ஜவ்வரிசி டிரான்ஸ்பரண்டாக மாறி நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் இந்த சமயம் பால் சேர்த்து விடலாம். நாம் 1 டம்ளர் பால் சேர்த்து விடலாம். இந்த அளவு பால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பால் சேர்த்து கொதித்து வரும்போது சிறிது குங்குமப்பூ சேர்த்து விடலாம். நாம் விருப்பப்பட்டால் குங்குமப்பூ சேர்த்து கொள்ளலாம். நாம் 1 கப் ஜீனி சேர்த்து விடலாம். இந்த அளவு ஜீனி சரியாக வரும். நாம் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து விடலாம். நாம் கொதிக்கும் போதே நெய் சேர்ப்பதால் ஜவ்வரிசி பாயாசம் மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு கெட்டியாக ஆகவும் நாம் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் செய்து விடலாம். இப்பொழுது சர்வ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக டேஸ்டியாக ஜவ்வரிசி பாயாசம் ரெடியாகிவிட்டது. இதை நாம் பண்டிகை நாட்களில் செய்து கொடுத்தால் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். இதை நாம் மிக விரைவில் செய்து விடலாம். Thank you friends.